Hi friends, Viji vivi vlogs சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்ன மாதிரி சின்ன யூடியூபர்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் என்ன minivlog பண்ணியிருக்கேன்னா, என்னோடய ஆஃபீஸ் பற்றி தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இதுதாங்க என்னோடய ஆஃபீஸு. என்னோடய ஆஃபீஸ் நேம் வந்து பார்த்தீங்கன்னா company name Glorious Walls and Floors. நான் வந்து ஒரு இன்டீரியர் டிசைனருங்க. நான் வந்து ஒரு 10 இயர்ஸாக வந்து இன்டீரியர் ரிலேட்டடாக எல்லா ஒர்க்குமே நான் பண்ணித்தரேன். இங்கே சென்னை ஃபுல்லாக, ஆல் ஓவர் சென்னை ஃபுல்லாக நான் பண்ணித்தரேங்க. இன்றைக்கி வந்து வீடியோவில் நம்ம என்ன பண்ணுறோங்கிறத உங்களுக்கு காட்டலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி வீடியோ எடுத்திருக்கேங்க. இதாங்க என்னோடய கம்பெனி நேமு. இது வந்து ஆவடி பக்கத்தில் சேக்காடுன்ற ஏரியாவில் இருக்குது. இந்து காலேஜுக்கும் பட்டாபிராமுக்கும் முன்னாடி இருக்குது, டுவர்ட்ஸ் முன்னாடி ஆவடி போகிற வழியில் இருக்குது. இங்கே வந்து நான் வந்து எல்லாமே ஃப்ரண்ட் ஏரியாங்க. என்னோடய ஆஃபீஸில் இது ஃப்ரண்ட் ஏரியா. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் பார்ட்டிஷனில் என்னென்ன வச்சுருக்கேன்னா எல்லாமே இன்டீரியர் டெக்கர் மெட்டீரியல் தாங்க. வால்பேப்பர்லேருந்து, வினைல் ஃப்ளோரிங்லேருந்து, பிளைண்ட்ஸு, இது வினைல் ஃப்ளோரிங்கு, இது ஃபோம் நானோவன் மேட்டு, கார்பெட்ஸு, எல்லா ஆர்டிஃபிஷியல் டர்ஃபு எல்லாமே வச்சுருக்கேங்க ஃப்ரண்ட்டில். இங்கே வந்து கஸ்டமர் வந்து உக்காந்து இதெல்லாம் பார்த்து செலக்ட் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 10க்கு 10 ஷாப் தாங்க. இது மாடியில் வச்சுருக்கேன். இதுலேயே 2 பார்ட்டிஷன் போட்டிருக்கேன். இது வந்து ஃபோம் ஷீட்டுங்க. இப்போல்லாம் இந்த ஃபோம் ஸ்டிக்கர்லாம் கேட்குறாங்க இல்லைங்களா, அது மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாமே. இன்டீரியரில் என்ன மெட்டீரியல் கேட்டாலும் நம்ம அரேஞ்ச் பண்ணி பண்ணி தரலாங்க. நான் அதுதான் இதான் என்னோடய ஆஃபீஸோட ஃப்ரண்ட் பார்ட்டிஷனில் இருக்கக்கூடிய கேபினில் இருக்கக்கூடிய ஐட்டம்ஸு. இங்கே கிளைண்ட் வந்து உட்காந்து இதெல்லாம் பார்த்து இது செலக்ட் பண்ணிவிட்டு இங்கேயே கொட்டேஷன்லாம் பேசிட்டு போகிறதுக்கு. அடுத்து என்னோடய ஆஃபீஸுக்கு சின்னதாக ஒரு பார்ட்டிஷன் போட்டிருக்கேங்க. அந்த பார்ட்டிஷனில் தான் நானும் என்னோடய ஸ்டாஃபும் உட்காருவோம். வாங்க காட்டுறேன். இது தாங்க சின்ன ஏரியா தாங்க இது. இந்த ஏரியாவே சின்னது தான், 10க்கு 10 தான். அதுலேயே நான் பாதி பாதியாக பிரிச்சிருக்கேங்க. மாடியில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. இது ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறதுனால நாங்கள் அடிக்கடிக்கு வெளியே வந்து வேடிக்கை பார்ப்போம், போர் அடிச்சுதுன்னா. ஏன்னா 8 ஹவர்ஸும் கம்ப்ளீட்டாக உக்காந்து ஒர்க் பண்ண முடியாது. நானாக ஆஃபீஸ் வச்சுருக்கிறதுனால தான் டைம் கொஞ்சம் லேட்டாக முன்ன பின்ன வந்தாலும் பிரச்சனை இல்லாமல் போகுது. அவ்வளோதாங்க. இதான் ஃப்ரண்ட்டு பார்த்தாச்சா. அடுத்து வந்து என்னோட இந்த சைடு இருக்கிற பார்ட்டிஷன் உங்களுக்கு காட்டுறேன். இது வெளியே.
அவ்வளோதாங்க. இதையே திருப்பி திருப்பி காட்டிகிட்ருக்கேன். உள்ளே வாங்க, உள்ளே காட்டுறேன். இதுதான் உள்ள ஆஃபீஸ் ரூம் மாதிரி சின்னதாக செட்டப் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நாங்கள் ஆஃபீஸ் ஒர்க் எல்லாமே பார்த்துப்போம். அது கிளைண்ட்டு வர மாதிரி பார்த்துக்கிட்டு, இங்கே லேடிஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் ப்ரைவசியாக இருக்கணுன்ட்டு நாங்கள் உள்ளே உட்காந்துப்போம். கிளைண்ட் யாராவது வந்தால் மட்டும்தான் வெளியே வந்து பேசிகிட்ருப்போம். தண்ணி கேனு, இது வந்து என்னோடய டிவோஷ்னல் ஏரியா. இது வந்து என்னோடய சேல்ஸ் ரிப்போர்ட், டார்கெட் மந்த்லி, இதெல்லாம் நாங்கள் வந்து இதில் பார்ப்போம். இது என்னோடய குட்டி space for making tea, hot water எல்லாமே. எலக்ட்ரிக்கல் கெட்டில், என்னோடய laptop, office files and notes, அது வந்து அவ்வளோதாங்க. இதுக்குள்ளே ஒரு சின்ன ட்ராயர், குட்டி ட்ராயர் வச்சுருக்கேன். அதில் திங்ஸ், பேக்ஸு, டிஃபன் பாக்ஸ்லாம் வச்சுப்பேன். இந்த இடம் மட்டும் தான் வால்பேப்பர் பண்ணியிருக்கேன். இந்த இடம் வால்பேப்பர் பண்ணலை, இன்னும் கொஞ்சம் இங்கே டிஸ்பிளேஸ்லாம் வைக்கலாம் அப்படின்ட்டு அதை ப்ளைனாக விட்டுருக்கேன். இது வந்து நான் OLXல தாங்க வாங்கினேன். ரெண்டட் பிளேஸ்க்காக தான் நம்ம 2 சீட்டர் சோஃபா வாங்கினேன். அதனால் நம்ம ஃபுல் கேஷ் கொடுத்து எதுக்கு அதுக்கு செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த சீட்டர் இன்னும் கொஞ்ச நாளில் மாற்றிடுவேங்க இந்த சோஃபாவை. இதாங்க என்னோடய ஆஃபீஸ். இங்கே தான் நான் டெய்லியும் வீட்டு ஒர்க்கை முடிச்சுட்டு ஆஃபீஸ்க்கு வந்து உட்காந்துட்டு ஒரு 6 மணி, 5:30 மணி, சம்டைம்ஸ் 6:30 அந்த மாதிரிலாம் கிளம்பி போயிடுவோம் வீட்டுக்கு. ஆஃபீஸ் வந்து 2 லேடிஸ் ஒர்க் பண்ணுறோம், அவ்வளோதாங்க. எங்களுக்கு வந்து வெளியில் எங்களுடைய லேபர்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஆஃபீஸ் உள்ள 2 பேர் தான் ஒர்க் பண்ணுறோம். நானும் என்னோட இன்னொரு லேடி ஸ்டாஃப், அவ்வளோதாங்க. என்னோடய ஆஃபீஸ் அட்மாஸ்ஃபியர் இதுதான். என்னோடய office tour video எப்படி இருக்குது பார்த்து சொல்லுங்கள். என்னோடய ஆஃபீஸில் காமிச்சிருக்கேன் இந்த minivlog எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். இங்கே தான் நான் டெய்லி வந்து ஒர்க் பண்ணுறேங்க. இதாங்க என்னோடய ஆஃபீஸு. இதை பாருங்கள், நான் ஒர்க் பண்ணுறேன். நானும் இந்த வீடியோவில் இருக்க மாதிரி உங்களுக்கு ஷோ பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க. டெய்லியும் இங்கே வந்து ப்ரேயர் பண்ணிவிட்டு நல்லா வந்து எல்லாத்தையும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். இன்றைக்கி இந்த மந்த் என்ன பண்ணுறோம், என்ன பண்ணணும், அது எல்லாத்தையுமே நோட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வந்து ஃப்ரீயாகவும் இருப்போம். லஞ்சு சாப்பிடுவோம். மற்றபடி வந்து டார்கெட்டு இந்த மாதம் முடிக்கலையே அதை பற்றிலாம் பேசுவோம். எல்லாத்தையும் பண்ணிவிட்டு ஒரு 5:30 6 o'clock அந்த மாதிரி கிளம்பிடுவோங்க. டெய்லியும் வந்து கன்சிஸ்டன்சியாக வந்து ஒர்க் பண்ணுறோங்க. கடவுள் வந்து நல்ல ஆர்டர்ஸ் வந்து கொடுக்குறாரு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்ங்க. இந்த வீடியோ பிடிச்சதா லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.